எடப்பாடி சொல்லுகிறதை போல தமிழ் தலைவர்கள் அத்தனை பேருக்கும் கொஞ்ச நஞ்ச தியாகமாக பண்ணியிருக்கான். இவ்வளவோ அந்தமான் சிறையில் அடைபட்டு கிடந்த பூரா தமிழ்நாட்டு சேர்ந்தவன்.
Taste Daily. Taste the Daily.
உங்க வீடு அரண்மனை மாதிரி இருக்கணும்னு ஆசையா? டிக் ஃபார்ட்டி டூ உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த ஒரே கடை. வந்து பாருங்க, புடிச்சத வாங்குங்க.
தென் மாவட்ட மக்கள் நெஞ்சங்களிலே நீக்கா வாழும் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு நாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா விருதினை வழங்க வேண்டும் என்று அதிமுக சார்பா மத்திய அரசிடம் கோரிக்கை வைப்பு. அதை நிறைவேற்றுவதற்கு அனைத்து முயற்சியும் அண்ணா திமுக கட்சி எடுக்கும்.
மறைந்த தலைவர்கள் அவர்களை எப்படி பார்க்கணும்னா தமிழர் தலைவர்களாகத்தான் பார்க்கணும். சாதிய தலைவராகவோ மத தலைவராகவோ நீங்கள் ஆர்எஸ்எஸ் ஆட்களை தவிர நீங்கள் அத்தனை பேரையும் நீங்கள் தமிழ் சாதி தலைவர்களாகத்தான் பார்க்கணும். ஆங்கிலேயனுக்கு எதிராக முதல் சுதந்திர பிரகடனத்தை கொடுத்தவன் ஒரு தமிழ் சாதி தான். பத்தாயிரம் பேரை தூக்கில் போட்டான். அவனுக்கு விழாவே இல்லை. கழிசடைகளுக்கெல்லாம் விழா நடக்குது, சினிமா கழிசடைகளுக்கு. எடப்பாடியுடைய கோரிக்கை நியாயமானது, டெல்லி அதை செவி சாய்க்க வேண்டும். எடப்பாடி சொல்லுகிறதை போல தமிழ் தலைவர்கள் அத்தனை பேருக்கும் கொஞ்ச நஞ்ச தியாகமாக பண்ணியிருக்கான். இவ்வளவோ அந்தமான் சிறையில் அடைபட்டு கிடந்த பூரா தமிழ்நாட்டு சேர்ந்தவன். நாகர்கோயில் எங்க இந்தியாவை க காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை கட்டி ஆண்ட காமராஜனுடைய அரசியல் வாழ்க்கை எங்க முடிஞ்சு போச்சு? நாகர்கோயில் நாடார்களிடம் முடிஞ்சு போச்சு. சாதியை உருவாக்கிய பார்ப்பனர்களால் இந்தியாவில் பல குப்பைகள், கூலங்கள், அழுக்குகள், இதெல்லாம் இந்து மத குப்பை இதெல்லாம். அப்போ அதில் காமராஜும் தப்பவில்லை, கக்கனும் தப்பவில்லை, முத்துராமலிங்க தேவரும் தப்பவில்லை.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் tamila tamila pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசும்போது முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. பின்னாடி அரசியல் இதெல்லாம் இருந்தாலும் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருதுகள் வழங்கப்படணும் அப்படின்னு வரக்கூடிய கோரிக்கை சரியா? முத்துராமலிங்க தேவர் அதுக்கு அந்த விருதுக்கு பொருத்தமானவரா?
இல்லைங்க, அதாவது பல தலைவர்களுக்கு பல கொள்கை இருந்திருக்கும்.
ம்
நம்ம மறைந்த தலைவர்கள் அவர்களை எப்படி பார்க்கணும்னா தமிழர் தலைவர்களாகத்தான் பார்க்கணும்.
ம்
சாதிய தலைவராகவோ மத தலைவராகவோ நீங்கள் ஆர்எஸ்எஸ் ஆட்களை தவிர நீங்கள் அத்தனை பேரையும் நீங்கள் தமிழ் சாதி தலைவர்களாகத்தான் பார்க்கணும்.
ம் ம்
காமராஜருக்கு ஒரு கருத்து இருக்குது, முத்துராமலிங்க தேவருக்கு இருக்கும். முத்துராமலிங்க தேவரும் காமராஜர் இரண்டு பேரும் ஒரு சேர பயணித்த காலமும் உண்டு.
ம்
நீங்கள் நீதி கட்சி வலுவாக இருந்த பொழுது நீதி கட்சி காமராஜை கடத்திட்டு போயிட்டான். விருதுநகரில் காமராஜை கடத்தி கொண்டு போய் அடக்கி வைக்கப்பட்டார்.
ம்
அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்த காமராஜ், மூன்று பிரதமர்களை உருவாக்கிய காமராஜை விருதுநகர் பிடிச்சி அடைச்சி வச்சிட்டான்.
ம்.
முத்துராமலிங்க தேவர் விருதுநகர் பஸ் ஸ்டாண்டில் கூட்டத்தை போடுறார். கூட்டத்தை போட்டு சொல்றாரு, நீதி கட்சிக்கு எச்சரிக்கிறேன், கூட்டம் முடிஞ்சு போகிறதுக்குள்ள காமராஜருக்கு வரலைன்னா அவ்வளோ பயிரும் நீதி கட்சி நடமாட முடியாது. அதே மாதிரி நடக்கும். நீதி கட்சி பயிலுவ நடமா நடமாட முடியாத அளவுக்கு தேவரால் செய்ய முடியும். கூட்டம் முடியறதுக்குள்ள காமராஜ் நடந்து வர்றார். ஆ காமராஜ் நடந்து வருகிறார். காமராஜை போய் எலெக்ஷனில் போய் பணம் கட்டியா நீ போது கவுன்சிலர் ஆகியாங்கிறாரு. போய் கவுன்சிலர் ஆகினா சொத்து வரியை கொடுறாங்கிறான். அந்த காலத்தில் பிரிட்டிஷ்காரங்க சொத்தே இல்லை. அம்மாட்ட போய் கேட்குறாரு, ஆ சொத்து இந்த வீட்டை எழுதி விற்றா நீ விற்றுட்டு எங்கேயாவது போயிடுவ, நான் தெருவில் தான் போடா, வீடாக கொடுக்க முடியாது, செத்த புறம் எடுத்துக்கிடான்னு அந்த அம்மா. கா மறுபடியும் இப்போ தேவர்கிட்ட போய் சொல்கிறார், ஐயா எனக்கு எங்கள் அம்மா வீடு எழுதி தர மாட்டேங்கிறா, இந்த இருக்கிறதுலே பெரிய ஆட்டுக்குட்டி ஓட்டிகிட்டு போ, வீயோட்ட போய் காமி, இதான் என் சொத்துன்னு. ஆட்டுக்குட்டி அதை ஓ ஆடு மேய்ச்சிட்டு போகிறாரு காமராஜ். எங்கே கட்டி இழுத்துட்டு போகிறார். எங்கே அன்னைக்கு இருந்தால் மணிகாரங்கிட்ட, என்னய்யா தேவர் ஆடு கொடுத்து இந்த ஆடு எனக்கு சொந்தமானது, இதுக்கு வரி போடியா, ஒரணா வரி. இந்த ஒரணா வரி ரசீதை கொண்டு போய் எங்கே கொடுக்குறாரு? ஆ அன்னைக்கு நின்ற பஞ்சாயத்து போர்டு தேர்தல் நின்று ஜெயிக்கிறார். இப்படியெல்லாம் வரலாறு இருக்குது. இப்போ நம்ம காமராஜரை இல்லை முத்துராமலிங்க தேவரையோ இப்போ நம்ம பழைய வரலாறெல்லாம் எடுத்து ரெண்டு பேரும் முரண்பாடாக மாறுது. கைது செய்யப்படுகிறார். காமராஜை ஒழிப்பதற்காக முத்துராமலிங்க தேவர் பயன்படுத்தப்படுகிறார். immanuel sekaran கொலையில் நீங்கள் அந்த அந்த கொலையில் இம்மா முத்துராமலிங்க தேவரை குற்றவாளி ஆக்கலினா காமராஜரை கவிழ்ப்பதற்கான கூட்டத்துக்கு முத்துராமலிங்க தா தேவர் தலைமை தா தலைமை தாங்கினார். இப்படிலாம் வரலாறு இருக்குது. இப்போ நம்ம அந்த பழைய வரலாறுகளை குப்பைகளை தோண்டி எடுத்தெல்லாம் பார்க்க வேண்டிய தேவை தேவையில்லை. முத்துராமலிங்க தேவருடைய தகுதி என்னன்னா, இந்திய சுதந்திர போராட்ட வீரன், நேதாஜியினுடைய படை தளபதி, நேதாஜியினுடைய நேதாஜியுடைய இந்திய தேசிய இராணுவத்துக்குடைய தென்மண்டல தலைவர். இப்படித்தான் வரலாறை பார்க்கணும். வரலாறுகளையும் குப்பைகளையும் தோண்டி எடுக்க முடியாது. காமராஜர் சென்னை ராஜதானி முதலமைச்சர், சென்னை ரா ராஜதானி இருந்த காலத்தில் பல பேரை முதலமைச்சராக்கினார். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா பிரிந்த பிறகு தமிழ்நாடுக்கு முதலமைச்சர் ஆன பிறகும் மொழிவாரி மாநிலம் பிரிக்கிற பொழுது பல இடம் கேரளாவுக்கு போச்சு, ஆந்திராவுக்கு போச்சு. அதை இந்திய தேசியவாதியாக இருந்து பீர் தேவிகுளம் பீர்மேடெல்லாம் இங்கே சேர்க்கலை. அவ்வளவு விமர்சனம் இருக்குது. அதை இப்போ போய் பார்க்க முடியுமா? முடியாது. ஆக
இல்லை, இந்திய சுதந்திர போராட்டத்தில் முத்துராமலிங்க தேவருடைய பங்களிப்புகள் எந்த அளவுக்கு இருந்ததுங்க?
அதாவது அவர் அவரை பொறுத்த வரைக்கும் தென் மண்டலத்தில் ஒரு காங்கிரசினுடைய ஒரு பெரிய ஒரு தளபதி,
ம்.
அதை விட நேதாஜியினுடைய இந்திய நேஷனல் ஆர்மி, இந்திய தேசிய இராணுவம், இந்தியன் நேஷனல் அந்த இராணுவத்துக்கு நிறைய இளைஞர்களை அனுப்புகிறார்.
ம்.
இன்னும் சவுத்தில் பார்த்தீங்கன்னா போஸு நிறைய பேர் இருக்கும். அதுக்கு அவர் தான் காரணம். முத்துராமலி முத்துராமலிங்க தேவருடைய அந்த நேதாஜி பா பாசத்தின் விளைவாகத்தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்னு தென் மா மாவட்டத்தில் பல பேருக்கு அந்த பேர் இருக்கும்.
ம்.
போஸ், சுபாஷ் சந்திர போஸ், நேதாஜி. அப்போ இது எப்படி எளிமையாக ஈஸியாக கடந்து போயிட முடியும்?
ம். ம்.
இந்தியாவுக்கு வெளியில் பெரிய இராணுவத்தை கட்டியவன் மாவீரன் நேதாஜி.
ம். ம்.
பிரிட்டிஷ்காரன் பயந்த ஒரே தளபதி நேதாஜி தான்.
ம்.
நேதாஜிக்கு தென்மண்டலத்தில் பல படை வீரர்களை, பல இராணுவ யுத்த தந்திரங்களை உருவாக்கி கொடுத்து ஆங்கிலேயனை பல முறை அவர்களோட சமரசம் செய்து கொண்டு பல முறை நேதாஜி இந்திய இராணுவ தடை தடை செய்வதற்கு முன்பு பல பேரை தியாகம் பண்ண அரசியலுக்கு சொந்தக்காரர்.
ம்.
அப்போ அவரை போய் நம்ம இந்திய தேசிய இராணுவம் என்பது தடை செய்யப்பட்ட பிறகு அவர் செயல்படுறார், நேதாஜியை சந்திக்கிறார்.
ம். ஓ! ம்.
அதுதான் அரசியல். காந்தி எளிமை யார் வேணால் சந்திக்கலாம், காந்தியை யார் வேணால் சந்திக்கலாம், நேதாஜியை சந்திக்க முடியுமா?
ம். ம்.
நேதாஜி உயிரோடு இருக்கிறார், நேதாஜி வருவார், இந்திய தேசிய இராணுவம் இந்திய எல்லை பர்மா எல்லை கடந்து விட்டது, இங்கே அதை பிரச்சாரம் பண்ணிகிட்டே இருந்தார். அப்போது ஆங்கிலேயனுக்கு காந்தியை ஆதரிக்கிறவர்கள் மிதவாதிகள், நேதாஜி ஆதரிக்கிறவர்கள் தீவிரவாதிகள்.
ம்.
இப்ப இப்படி இப்படியான அரசியலை செய்தவரை எளிதாக கடந்து விட கடந்து போய்விட முடியும்.
ம்.
பல விமர்சனங்கள் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் எடப்பாடி சொல்லுகிறதை போல தமிழ் தலைவர்கள் அத்தனை பேருக்கும் கொஞ்ச நஞ்ச தியாகமாக பண்ணியிருக்கான்.
ம்.
இவ்வளவோ அந்தமான் சிறையில் அடைபட்டு கிடந்தவன் பூரா தமிழ்நாட்டு சேர்ந்தவன்.
முத்துராமலிங்க தேவரும் நாலாயிரம் நாட்களுக்கு மேல சிறையில இருந்ததா சொல்றாங்கல்ல. எல்லாமே இந்த சுதந்திர போராட்டத்துக்காக.
எல்லாம் சுதந்திர போராட்டம் போராட்டம் தான்.
ம்.
நீங்கள் அந்தமான் சிறையில் இந்தியாவினுடைய முதல் சுதந்திர பிரகடனமே மரு மருது சகோதரர்கள்லாம் திருப்பத்தூரில் அனௌன்ஸ் பண்ணுறான்.
ம்.
ஆ
ம்.
பத்தாயிரம் பேர் தூக்கில் போடுறான்,
ம்.
குழந்தை குட்டியெல்லாம் தூக்கில் போடுறான்.
ம்.
ஆ அந்த சமூகத்திலிருந்து நீங்கள் இப்போ சாதியாக பிரிக்கலை, தமிழ் சாதி தான்.
ம்.
அந்த சமூகத்திலிருந்து எவ்வளோ தியாகி செத்து போயிருக்கு. இன்றைக்கி எவனா நினைவு கூர்றானா? ஆ சின்ன மருது பெரிய மருது, இந்தியாவுக்கு இந்தியாவுக்கு சுதந்திர ஆங்கிலேயனுக்கு எதிராக முதல் சுதந்திர பிரகடனத்தை கொடுத்தவன் ஒரு தமிழ் சாதி தான்.
ம். ம்.
பத்தாயிரம் பேரை தூக்கில் போட்டான், அவனுக்கு விழாவே இல்லை.
ம்.
கழிசடைகளுக்கெல்லாம் விழா நடக்குது.
கள்ளிசடைகளுக்கெல்லாம் விழா நடக்குது. ஆ சினிமா கழிசடைகளுக்கெல்லாம். அப்போது இந்த எடப்பாடியுடைய கோரிக்கை நியாயமானது. டெல்லி அது செவி சாய்க்க வேண்டும்.
ம் இல்லை, குறிப்பாக இதில் வந்து என்னன்னாங்கய்யா, முத்துராமலிங்க தேவரை ஒரு சாதி தலைவராக சுருக்கிறது ரொம்ப நீண்ட காலமாக நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக இது பற்றி கேட்கும்போது immanuel sekaran படுகொலை இதெல்லாம் சொல்லும்போது தினகரன் எழுதுனா புத்தகத்தை படிங்க, இதுதான் நம்ம அவங்கள்ட்ட கேட்கும்போது வரக்கூடிய கேள்வி சொல்கிற பதிலாகவே இருக்கும். முத்துராமலிங்க தேவரை சாதிய தலைவராக சுருக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரசியல் இருக்கா? அந்த தினகரன் எழுதின புத்தகம் தான் என்னதான் சொல்ல வருது?
இல்லைங்க, அதாவது இன்னொரு விஷயம்னா, காமராஜர் கடைசியாக எங்கே போய் எம்பி ஆனார்? இந்தியாவுக்கே மூன்று பிரதமர்களை உருவாக்கியவர். லால் பகதூர் சாஸ்திரியை உருவாக்கினார். சாஸ்திரிக்கு முந்தி குல்சரிலால் நந்தா அவர் தான், இந்திரா காந்தி அவர் தான். கடைசியாக நாகர்கோயில் எம்பி, நாகர்கோயில் அரசியலில் விருதுநகரில் ஒரு கல்லூரி மாணவன் திண்டுக்கல் சாரி விருதுநகர் சீனிவாசனை அவரால் தோற்கடிக்கப்பட்டு கடைசி எங்கே போய் சாவுறாரு? நாகர்கோவில் போகிறார். நாகர்கோவிலில் யார் ஓட்டு போட்டா? திமுகவும் எதிராக இருக்குது, காங்கிரஸும் எதிராக இருக்குது. ம் இத்தனை பேர் எதிராக இருந்த பொழுது அந்த சாதி தான் அவருக்கு ஓட்டு போட்டுது, நாடார்கள் தான் அவருக்கு ஓட்டு போட்டான். எங்கே நாகர்கோயில்? எங்கே இந்தியாவை க காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை கட்டி ஆண்ட காமராஜனுடைய அரசியல் வாழ்க்கை எங்கே முடிஞ்சு போச்சு? நாகர்கோயில் நாடார்களிடம் முடிஞ்சு போச்சு. அவன் தான் ஓட்டு போட்டான். இல்லைன்னா அவர் எங்கே எம்எல்ஏ எலெக்ஷனில் தோற்று போய் செத்து போயிருப்பார். நாடாளுமன்ற உறுப்பினராக சொந்த சாதி தான். இது இந்து மதத்தினுடைய குப்பை, இந்து மதத்தினுடைய அடையாளம். எங்கே பார்த்தாலும் இந்து மதத்தினுடைய பாதிப்பு இருக்கும், குப்பை சனாதனத்தினுடைய பாதிப்பு இருக்கும். அது சொந்த சா இந்த பாப்பானுக்கு உருவாக்கின சாதி தான் காமராஜரையே காப்பாற்றியது. இப்போ இவரை முத்துராமலிங்க தேவரை தேவர் சமூகமாக இவரை அடக்கி வச்சிருக்காங்கன்னா அவரை நாடார் நாடார் தான் வைக்கிறான். பெரிய தலைவர் ஹரிநாடார் காமராஜ் படத்தை போட்டு நிற்கிறார். ஆ அப்போ ஹரிநாடார் எங்கே, காமராஜ் நாடார் எங்கே? ரெண்டு பேரும் சமமா? நாடார் அந்த வாடு காமராஜர் நாடார், ஹரி நாடார், ஆ அக்கிஷ்டு பேரும் நாடார், பெரிய தியாகம் பண்ண. அப்போது இது இந்து மதத்தினுடைய ஒரு இழிவான அரசியல் தான். எல்லாத்துக்கும் ஒரு சாதி இருக்கும். சாதியை உருவாக்கிய பார்ப்பனர்களால் இந்தியாவில் பல குப்பைகள், கூலங்கள், அழுக்குகள், இதெல்லாம் இந்து மத குப்பை இதெல்லாம். அப்போ அதில் காமராஜும் தப்பவில்லை, கக்கனும் தப்பவில்லை, முத்துராமலிங்க தேவரும் தப்பவில்லை.
இல்லை, குறிப்பாக இந்த immanuel sekaran படுகொலையை குறித்து நிறைய பேர் சொல்கிறாங்க. என்னன்னா இதில் குறிப்பாக வந்து அவர் இது வந்து ஒரு காங்கிரஸுடைய அரசியலுக்காக புனையப்பட்ட வழக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தினகரன் எழுதின புத்தகத்தில் இவர் தான் காரணம், அந்த கொலை வழக்கில் இவங்கெல்லாம் பின்னாடி இருந்திருக்காங்க, கால் மேலே கால் போட்டாரு, அந்த அந்த கடுப்புல தான் அந்த இதெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இது எந்த அளவுக்கு உண்மைங்க?
இல்லைங்க, அதாவது நம்ம இதை நம்முடைய எல்லாம் முன்னோடிகள் அவங்கெல்லாம், இவர்களுடைய அரசியல் பல மக்களுக்கு போய் சேராத பல விஷயங்கள் இருக்கும். அதை தோண்டி எடுத்து மீண்டும் இரு சமூகங்களுக்கான முரண்பாடுகளை நம்ம ஆராயக்கூடாது. அந்த ஒரு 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 மனிதனுக்கு காலிலோ கையிலோ உடலிலோ கண்ணிலோ ஒரு வருத்தம் வந்துடும், ஒரு புண்ணு வந்துடும்.
ம்.
ஒரு மனிதன் என்பது ஒரு சமூகம்.
ம்.
கையை காலு கண்ணு வாக்கு மூளை. அப்போ இதை இந்த புண்ணை ஆற்றி அந்த மனிதனை ஆரோக்கியமாக மீட்டெடுப்பது சரியா? அந்த புண்ணை மீண்டும் மீண்டும் நோண்டி பட்ட புண்ணிலே படுகிற மாதிரி அதை மறுபடியும் மறுபடியும் ரணமாக்குவது அறிவா?
ம். ம்.
இந்த சமூக அமைப்பு அப்படி இல்லை.
ம்.
சாதி சமூக அமைப்பாக இருக்குது. சாதி முதல்ல ஒழிக்கணும்.
ம்.
இப்போ சாதி ஒழிக்க முடிஞ்சிருக்கா? இல்லை.
ம்.
அப்போ என்ன என்ன பண்ணுறது? காமராஜுக்கு பின்னால் ஒரு சாதி, கக்கனுக்கு பின்னால் ஒரு சாதி, ரெட்டமலை சீனிவாசனுக்கு பின்னால் ஒரு சாதி, அம்பேத்கருக்கு பின்னாடி ஒரு சாதி.
ம். ம். ம்.
அம்பேத்கர் என்ன ஒரு சாதி தலைவனா? இந்த அசிங்கங்களை நம்ம அது நடந்து நடந்ததாகவே இருக்கட்டும்.
ம். சரி, மதசார்பின்மையின் ப பார்வையில சிறுபான்மையினரோட ரொம்ப இணக்கமாக இருந்தாங்க முத்துராமலிங்க தேவர் அவர்கள்.
ம் ம்
ரொம்ப அதை பத்தி பல விஷயங்கள் சொல்லுவாங்க. இஸ்லாமியர்களை முத்துராமலிங்க தேவர் எப்படி பார்த்தாங்க?
நீங்கள் அவர் அவர் அவரை தொட்டு தூக்கி பால் கொடுத்த சகோதரியே ஒரு இஸ்லாமிய சகோதரி தான்.
ம்.
அவர் நீங்கள் திருமணமே பண்ணிக்கல, தன்னுடைய தாயை தவிர, வளர்ப்பு தாயை தவிர எந்த பெண்ணையும் அவர் தொட்டது கூட கிடையாதுன்னு அவருடைய வரலாறு பார்க்கிற பொழுது நமக்கு இருக்குது.
ம்.
ஆனால் ஒரு முஸ்லீம் தாய் தான் அவரை பாலூட்டி வளர்த்துருக்கா.
ம்.
அப்போது நீங்கள் அதே அதே போல் நீங்கள் அந்த ஒடுக்கப்பட்ட தேவேந்திர குல வேளாளர் சமூகம்தான் அவருடைய நிறைய நிலங்களில் விவசாய கூலிகள், அவர்களை தன்னுடைய வீட்டில் வேலைக்கு வச்சுருந்துருக்காரு.
ம். ம். ம்.
அப்பா மக சண்டை வரும்போது உக்கிரபாண்டி தேவருக்கு முத்துராமலிங்க தேவருக்கு சண்டை வரும்போதே நீங்கள் முத்துராமலிங்க தேவர் உக்கிரபாண்டி தேவர் சண்டையில் பல தேவேந்திர குல வேளாளர்களை நீங்கள் காமிக்கிறாங்களே, பல பேர் இருக்காங்க அதுக்குள்ளே.
ம்.
அப்போ அந்த விஷயங்களை நம்ம பார்க்கிற பொழுது அந்த சமூகத்தோட இணக்கமாக தான் இருந்திருக்கார்.
ம்.
நீங்கள் எல்லாருக்குமே அந்த ஜாதிய உணர்வு இந்து இந்து மதத்தினுடைய பாதிப்பு அது.
ம்.
ஆ இந்து மதத்தினுடைய பாதிப்புக்கு முத்துராமலிங்க தேவரும் தப்பவில்லை, காமராஜரும் தப்பவில்லை, கக்கனும் தப்பவில்லை.
ம். ம்.
இப்படித்தான் நம்ம எடுத்துக்கணும்.
ம்.
ஆ அதை எதிர்த்து போராடி இருக்காங்க.
சரி. நிகழ்ச்சிக்கு பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
உங்க வீடு அரண்மனை மாதிரி இருக்கணும்னு ஆசையா? டிக் ஃபார்ட்டி டூ உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த ஒரே கடை. வந்து பாருங்க, புடிச்சத வாங்குங்க.